Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. செப்டம்பர் 21ஆம் தேதி இலங்கையில் வந்து அதிபர் தேர்தல் நடைபெற இருக்குது. இந்தியா மாதிரி அங்கே கிடையாது. அங்கே அதிபர் அப்படிங்கிறது உச்சபட்ச அதிகாரத்தை கொண்ட ஒரு பொறுப்பாக பார்க்கப்படுது. 1982ஆம் ஆண்டு அங்கே அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட JR Jayewardene தான் வந்து இந்த திருத்தத்தை கொண்டு வர்றாரு. அதாவது உச்சபட்ச அதிகாரம் அதிபருக்கு தான் இருக்கும் அப்படிங்கிற தீர்மானத்தை அவர் தான் கொண்டு வர்றாரு. அதிலிருந்து இப்போ வரைக்குமே அந்த தேர்தல் அப்படி தான் நடைபெற்று வருது. சரி, இந்த செய்தி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த இலங்கை அதிபருக்கான தேர்தல் தமிழ்நாட்டில், இந்தியாவில் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு பார்த்தோம்னா, நம்முடைய அண்டை நாடு இலங்கை, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்முடைய பூர்வீக குடிகளான தமிழர்கள் இலங்கையில் பெரும்பான்மையாக வசித்து வர்றாங்க. அங்கே அவர்கள் சிறுபான்மைன்னு சொல்லப்பட்டாலுமே கூட தமிழர்கள் ஒரு முக்கியமான குடிமக்களாக அங்கே இருக்கிறாங்க. கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்பாக இலங்கையில் நடைபெற்ற அந்த பொருளாதார நெருக்கடி, ஒரு கடுமையான விலைவாசி உயர்வு, ஒரு டீ கூட 200 ரூபா 300 ரூபாய்க்கு விற்கப்படக்கூடிய சூழலை பார்த்தோம். அங்கே வந்து அதிபருக்கு எதிராக மக்கள் தானாகவே கிளர்ந்து எழுந்து ஒரு போராட்டத்தை, மக்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. இன்றைக்கி எப்படி வங்கதேசம் ஒரு பெரிய பிரச்சனையை சந்தித்ததோ அதே போல் 2 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையில் அந்த பிரச்சனை நடந்தது. அப்போ அங்கே வந்து கோத்தபய ராஜபக்சே வந்து அதிபராக இருந்தார். அவர் மக்களுடைய போராட்டத்தை சந்திக்க முடியாமல் மக்கள் இலங்கை அதிபர் மாளிகைக்குள்ளெல்லாம் புகுந்துட்டாங்க. இதுக்கு பயந்து நாடு விட்டு நாடு தப்பிச்சே போனார். பிறகு நிலைமை சரியான பிறகு இப்போ தான் நாட்டுக்கு வந்திருக்காரு. அவர் மட்டுமல்ல, கோத்தபய ராஜபக்சே யார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். மஹிந்த ராஜபக்சேவினுடைய சகோதரர் தான் கோத்தபய ராஜபக்சே. யார் இந்த மஹிந்த ராஜபக்சே அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். 2009ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தமிழர்கள் இன அழிப்பு செய்யப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் இந்த மஹிந்த ராஜபக்சே. அது மட்டும் அல்லாமல் அங்கு குறிப்பாக திட்டமிட்டு தமிழர்களுடைய வாழ்விடங்களை அழிக்கிறது, தமிழர்களுடைய அடையாளங்களை சிதைக்கிறது, தமிழர்களுடைய பண்பாட்டை முழுமையாக அழித்தொழிக்கிறது, நூலகங்கள் அங்கே திட்டமிட்டு தீக்கிரையாக்கப்பட்டது, இப்படி பல்வேறு சம்பவங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அது வேறு ஒரு தலைப்புக்குள்ளே போகும். இந்த ராஜபக்சேவினுடைய குடும்பம் தான் வந்து இலங்கை அரசு, இலங்கை நாடு விடுதலை அடைஞ்சதிலிருந்து இப்போ வரைக்குமே வந்து இலங்கையினுடைய அரசியலில் ஒரு பெரிய தாக்கத்தை, ஆதிக்கத்தை ஏற்படுத்திட்டு வர்றாங்க. அவங்களுடைய தாத்தா, முன்னோர்கள், அண்ணன், தம்பி, பிள்ளைங்க, இப்படி ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்கிட்டு வர்றாங்க. இந்த ஊழல் ஒரு பக்கம், அதிகார ஆதிக்கம் ஒரு பக்கம், துஷ்பிரயோகம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து கோத்தபய ராஜபக்சேக்கு எதிராக கிளர்ந்திருந்து அந்த ஒரு புரட்சி ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் தான் வந்து கோத்தபய ராஜபக்சேவினுடைய ஆட்சியில் மஹிந்த ராஜபக்சேவினுடைய மகன் நாமல் ராஜபக்சே அவர் வந்து விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சராக இருந்தார். ஸோ அவருமே நாட்டை விட்டு தப்பிச்சு தான் போயிருந்தார். இப்போ அவருமே இந்த தேர்தலில் போட்டியிடுறாரு. கிட்டத்தட்ட இதற்கு முன்னாடி இல்லாத வகையில் 39 வேட்பாளர்கள் இலங்கையில் போட்டி போடுறாங்க. அந்த 39 வேட்பாளர்கள் போட்டி போட்டாலுமே கூட வெளியில் தெரிகிறது, பிரபலமாக பேசப்படுறது என்னவோ 4-5 வேட்பாளர்கள் தான். கடந்த காலங்களில் 1982லேருந்து பார்த்துக்கிட்டோம்னா 82 தேர்தலில் 6 வேட்பாளர்களும், 1988 தேர்தலில் 16 வேட்பாளர்களும், 88 பிறகு 94, 99 இப்படி ஒரு குறைவான எண்ணிக்கையில் தான் வேட்பாளர்கள் போட்டி போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த முறை அதிகபட்சமாக 39 வேட்பாளர்கள் போட்டி போடுறாங்க. சரி, 39 வேட்பாளர்கள் போட்டி போட்டால் கூட தமிழர்களுக்கு என்ன நடக்க போகுது? ஏன்னா அங்கே இன்னமும் கிட்டத்தட்ட விடுதலை புலிகள் முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டார்கள், தலைவர் பிரபாகரன் கொலை செய்யப்பட்டு விட்டார், அவங்களுடைய குடும்பமே கிடையாது. இப்படியெல்லாம் இலங்கை அரசாங்கம் தொடர்ச்சியாக ஒரு செய்தியை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சர்வதேச சமூகத்துக்கும் சொல்கிறாங்க, இந்தியாவிற்கும் சொல்லிக்கிட்டு வராங்க. அப்படி இருந்தாலுமே கூட இலங்கையில் தமிழர்கள் வசிக்கக்கூடிய இடங்களில் இராணுவத்தை நிறுத்துவது, தமிழர்களுடைய காணிகள்னா அங்கே நிலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, தமிழர்களுடைய இடங்களை திட்டமிட்டு அபகரித்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இது மாதிரியான வேலைகள் எல்லாம் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு தான் வர்றாங்க. ஆகவே இப்படிப்பட்ட தருணத்தில் இலங்கையினுடைய அதிபர் தேர்தல் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. யார் அந்த 4-5 பேர் முக்கியமான நபர்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா, தற்போது அதிபராக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே. இந்த ரணில் விக்ரமசிங்கே வேற யாருமே கிடையாது, ராஜபக்சே குடும்பத்தினுடைய ஆதரவால் அதிபராக நியமிக்கப்பட்டவர். தற்போது அவர் 2 ஆண்டு காலம் இருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கே, சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசநாயக்கா, அப்புறம் ராஜபக்சேனுடைய மகன் நாமல் ராஜபக்சே. தமிழர்கள் முதல் முறையாக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறாங்க. அரியநேந்திரன் அப்படிங்கிறவர் தான் ஒரு பொது வேட்பாளராக இருக்கிறாரு. சங்கு சின்னத்தில் அரியநேந்திரன் போட்டியிடுகிறாரு. இது ஒரு சாதாரண விஷயம் தானேன்னு கேட்கலாம். ஆனால் அங்கே வந்து இலங்கையில் எப்போ நம்ம வேட்புமனு தாக்கல் செய்கிறோமோ அன்னைக்கே வந்து தேர்தல் சின்னத்தையும் ஒதுக்கீடு செஞ்சிருவாங்க. அரியநேந்திரன் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து தமிழ் தேசியத்தினுடைய குறியீடாகவும் தமிழ் தேசியத்தினுடைய ஒரு அடையாளமாகவும் இந்த தேர்தலில் நான் போட்டியிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பல்வேறு கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் செய்வேன்னு ஒரு பெரிய பட்டியல் சொல்கிறாரு. இதற்கு முன்னாடி கடந்த காலங்களில் தமிழ் வேட்பாளர்களை போட்டி போடலையா அப்படின்னா, ஜிஜி பொன்னம்பலம் போட்டியிட்டு இருக்கிறாரு. கடந்த அதிபர் தேர்தலில் சிவாஜிலிங்கம் போட்டியிட்டு இருக்கிறாரு. ஆனால் இவங்க யாருமே வந்து பொது வேட்பாளராக போட்டியிடலை. அவங்க சார்ந்திருக்க கட்சி சார்பாகவோ அல்லது சுயேட்சையாகவோ தான் வந்து இவங்க போட்டியிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ தான் முதல் முறையாக அரியநேந்திரன் அப்படிங்கிற ஒரு தமிழரை கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் 1-2 கட்சிகளை தவிர எல்லா கட்சிகளுமே ஏற்றுக்கிட்டாங்க. பொதுமக்கள் எல்லாருமே வந்து இந்த பொது வேட்பாளருக்கு தான் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்தல். சரி, இவர் ஒருவேளை வெற்றி பெற்று விட்டால் என்ன நடக்கும்? வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான். ஏன்னா அங்கே அதிகமான வாக்கு இருக்குது. சிங்களவர்களும் வாக்கு செலுத்தினா மட்டும்தான் தமிழ் வேட்பாளரும் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. 100% வாக்கு செலுத்தாவிட்டால் கூட ஒரு சிங்களவர் வந்து அங்கே அதிபராக வர முடியும். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசியல் சிக்கல். பன்னாட்டு அரங்கத்தில் இன்னமும் 2009 இலங்கையில் நடந்தது ஒரு இனப்படுகொலை, சர்வதேச குற்றம் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே வந்து ஒரு பெரிய தேக்க நிலையில் இருக்குது. ஆக இந்த நிலையில் ஒரு தமிழர் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டிய ஒரு தேவை இருக்குது. சரி, இப்போ இந்த போட்டி போடக்கூடிய மற்ற 4 நபர்கள் யாருன்னு பார்த்தோம்னா, ரணில் விக்ரமசிங்கே தற்போது அதிபராக இருக்கக்கூடியவர். இந்த ரணில் விக்ரமசிங்கே ராஜபக்சேவருடைய குடும்பத்தினுடைய ஆதரவால் தான் வந்தார். ஆனால் இவர் வந்த பிறகு கூட பெரிதாக எந்த அளவுக்கு எந்த மாற்றமும் இல்லை. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கருப்பு பணங்களை மீட்டெடுத்து கொண்டு வருவேன்னு வாக்குறுதி கொடுத்திருந்தார். அது எதுவுமே நடக்கலை. பிறகு ராஜபக்சே குடும்பங்கள் தப்பிச்சு போனவங்க எல்லாருமே சுமூகமாக இங்கே வந்து செட்டில் ஆகிறதுக்கு உதவி செஞ்சிருக்காருன்னே சொல்லலாம். ஆனால் இந்த ரணில் விக்ரமசிங்கே தான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய அந்த யானை சின்னத்தில் போட்டியிடாமல் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுறாரு. தான் சார்ந்திருக்கக்கூடிய அந்த கட்சியில் போட்டியிட்டோம்னா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ரணில் விக்ரமசிங்கே இந்த முறை வந்து சுயேட்சையாக போட்டியிடுறாரு. அவருக்கு சில சில சின்ன சின்ன கட்சிகளுடைய ஆதரவு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், அந்த தோற்றத்தில் போய் நின்னோம்னா நிச்சயம் நம்ம தோற்று போயிடுவோம் அப்படிங்கிற பயத்தால் தான் ரணில் விக்ரமசிங்கே வர்றாரு. ரெண்டாவது, ரணில் விக்ரமசிங்கே இருந்த காலகட்டங்களில் தான் இலங்கையில் பல்வேறு சைவ கோவில்களை இடிச்சிட்டு புத்த விகாரங்களை கட்டி எழுப்புனாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார், தமிழர்களுக்காக நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் நிறைய வாக்குறுதிகள் கொடுத்திருந்தார். எதையுமே அவர் நிறைவேற்றலை. ரெண்டாவது, ரணில் விக்ரமசிங்கே பற்றி பேசும்போது அவருக்குன்னு பிள்ளை குட்டிகள் கிடையாது இப்படிங்கிற மாதிரியான சில செய்திகள் சொல்கிறாங்க. ஏன்னா இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கை அரசியல் இது எல்லாமே ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கும். மஹிந்த ராஜபக்சே கூட ஒரு பெரிய மீசையை வச்சுக்கிட்டதுக்கான காரணம் கூட அதுதான். ஒரு கம்பீரமான ஒரு ஆஜாகுபாவான ஒரு ஆண் நான் அப்படிங்கிறத தான் வந்து மஹிந்த ராஜபக்சே காண்பிச்சார். இந்த மாதிரியான காரணங்களை முன் வச்சு நான் மீண்டும் சுற்றுலாத்துறையை மீட்டெடுப்பேன் இப்படியெல்லாம் சொல்கிறாரு. ஆனால் கடந்த காலங்களில் இது எதையுமே வந்து ரணில் விக்ரமசிங்கே நிறைவேற்றலை. சரி, இன்னொரு பக்கம் யார் நிற்கிறாங்கன்னு பார்த்தோம்னா சஜித் பிரேமதாசா. அவரும் எந்த அளவுக்கு செய்வார் அப்படிங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமுமே கிடையாது. அதே போல் அடுத்ததாக ராஜபக்சேவினுடைய மகன் நாமல் ராஜபக்சே. இந்த நாமல் ராஜபக்சே யார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ் இனம் கொத்து கொத்தாக அழியப்படுவதற்கு காரணமாக இருந்தவர் ராஜபக்சே. அவருடைய மகன் தான் இந்த நாமல் ராஜபக்சே. நாமல் ராஜபக்சேவினுடைய, அதாவது மஹிந்த ராஜபக்சேவினுடைய சகோதரர் தான் கோத்தபய ராஜபக்சே. அவருடைய ஆட்சி பிடிக்காம தான் மக்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டாங்க. ஆக மீண்டும் மீண்டும் எங்கே சுற்றினாலும் இந்த ஒரு குடும்ப ஆட்சி தான் வந்து இலங்கையை அதிகாரம் செய்கிறாங்க, இலங்கையை முடிவு செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கடுமையான அதிருப்தி இருக்குது. இன்னொரு பக்கம் அனுரகுமார திசநாயக்க, அவருக்கும் பெரிய அளவுக்கு மக்கள் செல்வாக்கு ஒன்றும் இல்லை. இப்படி சிங்களவர்கள் தரப்பில் 4 முக்கியமான போட்டி இருந்தாலும் உண்மையிலே இது மும்முனை போட்டி தான். ரணில், சஜித், அனுர இந்த 3 பேருக்குமான இடையே போட்டி தான் அதிகமாக இருக்குது. பொது வேட்பாளராக இருக்கக்கூடிய அரியநேந்திரன் ஒட்டுமொத்தமாக தமிழர்களுடைய வாக்குகளை எடுத்தார்னா உலக அளவில் தனக்கான ஒரு கவனத்தை ஈர்க்க முடியும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அரியநேந்திரன் அவர்கள் பேசும்போதே கூட என்ன சொல்கிறாருன்னா, நான் சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதற்கான காரணம் தமிழர்கள் நாதியற்ற ஒரு இனமாக இலங்கையில் இருக்கிறோம், எங்களுக்கான பிரதிநிதித்துவம் பேசுவதற்காகத்தான் போட்டியிடுறேன் இப்படிங்கிற மாதிரி பல்வேறு கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு அப்படின்னு கிட்டத்தட்ட பெரும்பாலான தமிழீழ ஆதரவு நிலைப்பாடில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அரசியல் இயக்கங்கள் எல்லாருமே வந்து பொது வேட்பாளர் அரியநேந்திரனை ஆதரிக்கிறாங்க. 2002ஆம் ஆண்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும், விடுதலை புலிகள் நார்வே அரசாங்கத்தினோடு உதவியால் இலங்கை அரசாங்கத்தோடு ஒரு அமைதி ஒப்பந்தத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அந்த அமைதி காலகட்டத்தில் நடந்த தேர்தலில் தான் மஹிந்த ராஜபக்சே வெற்றி பெறாரு. மஹிந்த ராஜபக்சே எப்படி வெற்றி பெறாருன்னா, விடுதலை புலிகள் தமிழர்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கணும்னு 2005 தேர்தலில் சொல்கிறாங்க. அதனால தான் வந்து ரணில் விக்ரமசிங்கே வந்து தோற்று போகிறாரு. அந்த ரணில் விக்ரமசிங்கே வேறு யாரும் கிடையாது, அவர் தான் இப்போ அதிபராக இருக்கக்கூடியவர். அந்த ரணில் விக்ரமசிங்கே யார்கிட்ட தோற்று போகிறாருன்னா மஹிந்த ராஜபக்சே கிட்ட தோற்று போகிறாரு. ஆக 2009 தமிழர்களை அழித்தொழித்த மஹிந்த ராஜபக்சே 2005 வர்றாங்க. ரணில் விக்ரமசிங்கே தோற்கடிக்கப்பட்டிருக்கிறாரு. இன்னமும் இலங்கையில் விடுதலை புலிகளுடைய தாக்கம் இருக்குது, அவங்களுடைய ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. ஆக இவர்களுடைய தாக்கம் ரணில் விக்ரமசிங்கேவை தோற்கடிக்குமா, ரணிலை தோற்கடிக்குமா, அல்லது சஜித் பிரேமதாசா வந்து அவருடைய தந்தை இரண்டாவது அதிபராக, அதாவது ஜேஆர் ஜெயவர்தனாக்கு பிறகு இரண்டாவது அதிபராக இருந்தவர். ஸோ அவர் மீதும் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்குவார், தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்குமான ஒரு இணக்கத்தை உண்டாக்குவார்லாம் எந்த அளவுக்கு உத்தரவாதமாக சொல்ல முடியும்னு தெரியல. ஆக பொது வேட்பாளர் எந்த அளவுக்கு வாக்குகளை பெற இருக்கிறாரு, எந்த அளவுக்கு சர்வதேச சமூகத்தினுடைய கவனத்தை ஈர்க்க இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த 2024 செப்டம்பர் அதிபர் தேர்தலில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கிய புள்ளியாக இருக்குது. நன்றி.